பளையில் குடும்பஸ்தர் மீது புலனாய்வாளர்கள் தாக்குதல், படுகாயத்துடன் வைத்தியசாலையில் அனுமதி. சுரேஷ் பிரேமச்சந்திரன் வரதராஜர் சந்திப்பு, பிரிந்தவர்கள் மீண்டும் கூட்டணி. அபாயகரமான நிலையில் சாவகச்சேரி நவீன சந்தை கட்டடம். அகதி முகாமில் உள்ள ஈழத்தமிழ் உறவுகளின் நிலை குறித்து இயக்குனர் கௌதமன் சீற்றம். 50,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வெளியான தகவல். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் மீள் பரிசீலனைகளுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்பு. கொக்கு தொடுவாய் புதைகுழியில் 31 பெண்கள், 21 ஆண்கள், பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள். செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான கார்பன் பரிசோதனையை நீதிமன்றமே தீர்மானிக்கும். பாகிஸ்தான் இராணுவ தளபதி இலங்கைக்கு விஜயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். போலீஸ் புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகம் செய்ததுடன் போலீஸ் என்று எழுதப்பட்ட மேலங்கி அணிந்திருந்த நால்வரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பலாத்காரமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்ற அவர்கள் தம் மீது தாக்குதல் நடத்திவிட்டு இடையில் இறக்கிவிட்டு சென்றனர் என பாதிக்கப்பட்ட இளைஞர் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பளை வண்ணான்கேணியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் காந்தன் என்ற குடும்பஸ்தரே புலனாய்வாளர்கள் என்று கூறப்படுவோரால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவது, பாதிக்கப்பட்ட நபரின் நண்பர் ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அவர் போலீஸ் விசாரணையில் அழைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் விசாரணைக்கு செல்லாமல் தலைமறைவாகிவிட்டார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தலைமறைவானவர் தொடர்பில் தகவல்கள் அறிக்குமாறு பாதிக்கப்பட்டவரிடம் தம்மை புலனாய்வாளர்கள் என்று அறிமுகம் செய்த போலீஸ் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் அவ்வாறான மேலங்கிகளை அணிந்த நால்வர் அழைத்துள்ளனர். இதற்கு அவர் மறுப்பு தெரிவித்தார். இதையடுத்து அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்ற நால்வரும் அவரை தாக்கிவிட்டு இடையில் இறக்கிவிட்டு சென்றுள்ளனர் என பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபரிடம் பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
EPRLF அமைப்பில் முன்னர் ஒன்றுபட்டு செயற்படுபவர்களான தற்போதைய கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் இணைந்த வடக்கு கிழக்கில் முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் காலப்போக்கில் தங்களுக்கிடையே பிரிந்து நின்று செயற்பட்ட நிலையில் நேற்று மாலை ஒன்று கூடி கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர்.
இப்போது சமூக ஜனநாயக கட்சி என்று பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியில் செயற்படும் வரதராஜ பெருமாள் அக்கட்சியின் செயலாளர் கிருபாசுடன் மற்றும் இரு உறுப்பினர்களுடனும் நேற்று EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இல்லத்துக்கு சென்று அவருடன் சந்திப்பில் ஈடுபட்டார். சுரேஷ் பிரேமச்சந்திரன் சகோதரர் சர்வேஸ்வரன் மற்றும் அக்கட்சியின் இரு உறுப்பினர்களும் அதில் கலந்து கொண்டனர். மாகாண சபை தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்த கோரியும் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் அதற்கு ஆதரவான சக்திகள் ஒன்றிணைந்து ஒரு பிரச்சார இயக்கத்தை உருவாக்குவது தொடர்பான ஆரம்ப உரையாடலாக இது அமைந்துள்ளது.
ஏற்கனவே EPRLFஇன் வேலை திட்டத்துக்குள் இந்த விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருப்பதை சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டு இணைந்து செயற்படலாம் என்றார் என தெரிவிக்கப்படுகின்றது.
இறக்குமதி செய்யப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இன்னும் துறைமுகங்களில் சிக்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
அவற்றை விடுவிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட போதிலும் அதற்குரிய பதில் கிடைக்கவில்லை என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் சம்பத் முரஞ்சிகே தெரிவித்தார். இது தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல் நடத்துமாறு கோரிய போதிலும் இன்னும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களை விடுவிக்காமல் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் வைத்திருப்பதால் தாமத கட்டணங்களை இறக்குமதியாளர்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் வேறொரு நாட்டுக்கு சொந்தமானது என்பதால் செலுத்தப்படும் தாமத கட்டணங்கள் அந்த நாடுகளுக்கு டொலர்களில் மாற்றப்படுகின்றன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பெரும்பாலான வாகன நிறுத்துமிடங்களும் தனியார் துறையைச் சேர்ந்தவை என்பதால் அந்த தாமத கட்டணங்களும் அவர்களுக்கு செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹம்பாந்தோட்டை மற்றும் கொழும்பு துறைமுகங்களில் சுமார் 2 மாதங்களாக சுமார் 1000 வாகனங்கள் விடுவிக்க முடியவில்லை. அதற்கு முன்பு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்காக $1 பில்லியன் செலவிடப்பட்ட பின்னர் 1.7 பில்லியன் வருமானத்தை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக சங்கத்தின் செயலாளர் பிரசாத் குலதுங்க தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி நகரசபையின் நவீன சந்தை கட்டட தொகுதி இடிந்து விழக்கூடிய அபாய நிலையில் உள்ளதாக நகராட்சி மன்ற உப தவிசாளர் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி நகர சபையின் நவீன சந்தை கட்டட தொகுதி மற்றும் நகர்ப்புறங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள தேவையற்ற விளம்பர பலகைகள் தவிசாளரின் ஆலோசனைக்கமைவாக உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர் கண்காணிப்பில் நேற்றைய தினம் அகற்றப்பட்டது. இதன்போது நவீன சந்தை கட்டடத்தில் விளம்பர பலகைகளை அகற்றிய பொழுது கட்டடத்தின் நடைபாதை பக்கச்சுவர் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்பட்டுள்ளது. இதனால் குறித்த அபாயகரமான பகுதியை உபதவிசாளரால் அகற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டடத்தின் கூரை பகுதியில் ஏறி கட்டடத்தின் நிலைமை தொடர்பில் அவதானித்த உபதவிசாளர் கிஷோர் கூரை மீது பொருத்தப்பட்டுள்ள அனைத்து விளம்பர பலகைகளையும் அகற்ற உத்தரவிட்டார். குறித்த கட்டடம் 1980ஆம் ஆண்டு கட்டப்பட்ட போதிலும் 2000ஆம் ஆண்டு யுத்தத்தில் கடுமையாக அழிவடைந்து மீள் நிர்மாணம் செய்யப்பட்டு மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கட்டடத்தின் பெரும்பாலான பகுதிகள் உடைந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் வர்த்தகர்கள் பொதுமக்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு உடனடியாக கட்டடங்கள் திணைக்களத்தின் ஆலோசனையை பெற்று இதயளவு பிரமாணம் மற்றும் வடிவமைப்பில் இந்த இடத்திலேயே கட்டடத்தின் நடைபாதை பக்கச்சுவர் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என உபதவிசாளர் கிஷோர் தெரிவித்தார்.
கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் ஒன்றை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்கான நேர்முக தேர்வு இன்று திங்கட்கிழமை முதல் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெரிவாகும் இளைஞர் சமுர்த்தி துறையால் நிதியளிக்கப்படும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களிலிருந்து தொழிற்கல்வி படிப்புகளை தொடர 50,000 மதிப்புள்ள முழு உதவித்தொகை பெறுவார்கள். மேலும் தொழில் முனைவில் ஈடுபடுகின்றவர்கள் ஆர்வமுள்ள பங்கேற்பாளர்களுக்கு வணிக பயிற்சியும் சொந்தமாக தொழில் தொடங்க சலுகை கடன்களும் வழங்கப்படும்.
இதன்படி 50,000 இளைஞர்களுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலைவாய்ப்புக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் முழு நிதியுதவியுடன் கூடிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த 18 முதல் 35 வயதுக்குட்பட்ட இளைஞர்களை இலக்காக கொண்டுள்ளதாக சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி அடுத்த 5 ஆண்டுகளில் 2 மில்லியன் குடும்பங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அடுத்த இலங்கை அரசாங்க திட்டத்துடன் ஒத்துப்போகின்றது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச இளைஞர் திறன் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்களிலிருந்து இளைஞர் சமூகத்தின் திறன் சோதனை நேர்காணல்கள் நடாத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் மறு மதிப்பீட்டிற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் மறு மதிப்பீட்டுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கடைசி திகதி ஜூலை 28 என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சையின் முடிவுகள் கடந்த 10ஆம் திகதி அதிகாரப்பூர்வமாக வெளியானது. நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சையில் மொத்தம் 474,147 பேர் தோற்றியிருந்தனர். இதில் 398,182 பாடசாலை மாணவர்கள். வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் 237,026 மாணவர்கள் உயர்கல்வியை தொடர தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எண்பு தொகுதிகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளவயதினர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது.
அவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்தமையும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி அடையாளம் காணப்பட்டது. குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது கொக்குத்தொடுவாய் முல்லைத்தீவு பிரதான வீதியோரத்தில் இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி கே. வாசுதேவா மற்றும் யாழ்ப்பாண சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதலுடன் தொல்லியத்துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமை குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எண்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. அத்துடன் ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்களும் மீட்கப்பட்டன. இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கையில் இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தால் இறந்தார்கள், அவர்களின் வயது போன்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளில் 31 பெண்களுடையவை என்றும் 21 ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் வயது எல்லை 12 முதல் 53 வயது வரை உள்ளது. அதே நேரம் பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்பு சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. துப்பாக்கிச்சூட்டு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்பு சம்பவம் மற்றும் துப்பாக்கிச்சூடு காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களினால் ஏற்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்டுள்ள மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் கார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமல் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தற்பரன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட எதிர்பார்த்துள்ள நிலையில் ஜே தற்பரன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போனவர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜே தற்பரன் இது பற்றி தெரிவிக்கையில், செம்மணியில் எப்போது உடல்கள் புதைக்கப்பட்டது என்பதை தீர்மானிப்பது அவசியம். இதற்காக முறையாக கார்பன் பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆதாரங்கள் இல்லாத போது இந்த முறைமை பயன்படுத்துவது வழமை. எனினும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றங்களே தீர்மானிக்க வேண்டும். நாட்டில் இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாதுள்ளன. இதனால் எலும்புக்கூடு மாதிரிகளை அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப வேண்டும். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் ஜூன் இறுதி வாரத்தில் ஆரம்பித்து 15 நாட்கள் இடம்பெற்றன. அகழ்வு நடவடிக்கையின் மூலம் 15 நாட்களில் 65 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதேவேளை செம்மணி மனித புதைகுழி அகழும் பணிகளுக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா எதிர்வரும் 15ஆம் தேதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளார். மற்ற தரப்பினரிடமிருந்து தொழில்நுட்ப ஆதரவை நாங்கள் பெற வேண்டும். காணாமல் போனவர்களின் அலுவலகத்தின் பணியை முன்னெடுக்க நாட்டில் அனுபவம் வாய்ந்த நபர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர். இருப்பினும் கோரப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் காணாமல் போனவர்களின் அலுவலகம் மற்றும் அரசாங்கமே கூட்டாக முடிவு எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கையை வினைத்திறனாக மாற்றியமைப்பதற்கும் ஆசிரியர் இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் மற்றும் இலங்கை அதிபர் சேவை சங்கம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளுடன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆசிரியர் இடமாற்ற சபையின் பதிவு செய்யப்பட்ட இயங்கு நிலையில் உள்ள தொழிற்சங்கங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்க வேண்டும் எனவும், அனுமதியற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகள் இடமாற்ற சபையில் இடம்பெற்றிருந்தால் அதனூடாக வழங்கப்படும் இடமாற்றம் சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்தப்படும் அபாயம் உள்ளதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் சகல வலயங்களுக்கும் அனுமதிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களின் விவரங்களை அனுப்ப வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய இடமாற்ற கொள்கையுடன் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கைகளில் சில இடங்களில் ஒத்துச் செல்லவில்லை. இருப்பினும் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை இன்னமும் வினைத்திறனாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஆசிரியர் சேவை சங்கத்தினர் சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்களை வலய கல்வி பணிப்பாளரால் வழங்கப்படும் போது அது தொடர்பாக 14 நாட்களுக்குள் இடமாற்ற சபைக்கு அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டனர். இந்த நடைமுறைப்படுத்துமாறு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் வலயக்கல்வி பணிப்பாளர்களை அறிவுறுத்தினார். இடமாற்றங்களின் போது அரசியல் தலையீடுகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்த ஆசிரியர் சேவை சங்கத்தின் அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் ஆசிரியர்களால் அதிபர்களால் திணைக்களங்களில் ஒப்படைக்கப்படுகின்ற ஆவணங்கள் பெற்றுக்கொண்டமைக்கான உறுதிப்படுத்தல் கடிதம் வழங்கப்பட வேண்டும் என முன்வைத்த கோரிக்கையை செயற்படுத்துவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அதிபர் நியமனங்கள் வழங்கப்பட்டு அதனை பொறுப்பேற்காதவர்கள் தொடர்பான விடயமும் அதிபர் வெற்றிடங்கள் காணப்படும் அவர்கள் உள்வாங்குவதற்கும் அதிபர் சேவை சங்க பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது. அதிபர்கள் இடமாற்ற கொள்கை தயாரிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் இதன்போது தெரிவித்தார்.
வன்னி பிரதேசத்தில் உள்ள வலயங்களிலிருந்து ஆசிரியர்கள் விடுவிக்கப்பட்டுள்ள போதிலும் பதிலீடாக வரவேண்டிய ஆசிரியர்கள் இன்னமும் அங்கு வராமையினால் எழுந்துள்ள சிக்கல்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் சுட்டிக்காட்டினார். இடமாற்றம் வழங்கப்பட்டவர்களை எதிர்வரும் புதன்கிழமையுடன் தற்போதுள்ள வலயங்களில் சேவையை முடிவுறுத்தி புதிய வலயங்களில் பொறுப்பேற்பதற்கான ஒழுங்குகளை வலய கல்வி பணிப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஆளுநர் வலியுறுத்தினார்.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
இலங்கைக்கான 3 நாள் பயணத்தின் பின்னர் அவர் இந்தோனேசியாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் உயர் அதிகாரியான பீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் ஜனாதிபதி உட்பட முப்படைகளின் உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.